சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மலர் மருத்துவத்தில் வந்து ஒன்றுக்கொன்று எதிர்குணம் கொண்ட மருந்துகளை தான் பார்க்க போகிறோம். மலர் மருத்துவத்தை வந்து கண்டுபிடிச்சது வந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச் சொல்லக்கூடிய ஒரு இங்கிலாந்தை சேர்ந்த மருத்துவர். அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மனிதனுடைய மிக முக்கியமான வியாதிக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய மனம்தான் சொல்கிறார் அவர். வியாதிகள் சரி பண்ணாலும் ஆனால் அதனுடைய தன்மையிலிருந்து அவங்களால வெளியே வர முடியல. அதுக்கு காரணம் வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறார் அவர். நம்மளுடைய மனசை வந்து சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வியாதிகளுடைய அளவும் குறையுது அப்படின்ற விஷயத்த வந்து அவர் முன்வைக்கிறாரு. அவர் கண்டுபிடித்த ஒரு எளிய மருத்துவம் தான் வந்து இந்த மலர் மருத்துவம். இன்னைக்கு ஒன்றுக்கொன்று எதிர்குணம் கொண்ட மருந்துகள் வரிசையில் வந்து வெர்வைன் அண்ட் சென்டாரி இந்த ரெண்டுத்துக்குமான கம்பேரிசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வெர்வைன் நபர் அண்டு சென்டாரி நபர். இந்த வெர்வைன் சொல்லக்கூடியவர் வந்து ரொம்ப மன உறுதி கொண்டவராக இருப்பார். சென்டாரி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மன உறுதி அற்றவராக இருப்பார். ஒருத்தர் மன உறுதி கொண்டவராக இருக்கார், ஒருத்தர் மன உறுதி அற்றவராக இருக்கார். இதுதான் ரெண்டுத்துக்குமான வேறுபாடுகள். அதாவது இந்த வெர்வைன் அப்படின்ற நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனம் உறுதி கொண்டவர், பேரார்வம், அதிகமாக உழைக்கக்கூடியவர், சக்திக்கு மீறிய செயலையும் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனோ உறுதி, ஒரு கடுமையான ஒரு ஆள்னா இந்த வெர்வைன் நபர். இந்த சென்டாரி பார்த்தீங்க அப்படின்னா கோழைத்தனம், அடிபணிந்து போதல், உறுதியற்ற உள்ளம், அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து இந்த சென்டாரி வகையை சார்ந்தவர்கள். இந்த வெர்வைன் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. இதனால என்ன நடக்கும்? கடுமையாக உழைச்சா நல்லது தானே அப்படின்னா, கடுமையாக உழைக்கிறதுனால அவங்களுடைய மனோ அழுத்தம் வந்து அதிகமாகும், மன இறுக்கம் அதிகமாகும். இதனால அவங்க வந்து ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. இந்த சைடு வாங்களே சென்டாரி, மற்றவர்களுக்கு அடிபணிந்து போகக்கூடியவங்க, மற்றவங்க சொல்ற வேலையை எல்லாத்தையும் மாங்கு மாங்கு மாங்குன்னு செய்யக்கூடியவங்க இந்த சென்டாரி. இவங்களும் வேலை தான் செய்கிறாங்க, இவங்களும் வேலை தான் செய்கிறாங்க. இந்த வேலை செய்யக்கூடியவங்க வந்து தனக்கு தன்னுடைய உறுதிக்காக அவர் செய்கிறாரு, இவர் மற்றவங்களுக்கு அடிபணிந்து செய்கிறாரு. இவரும் அதிகமாக உழைச்சி கடுமையாக உழைச்சி இவரும் மன உளைச்சல் இருக்காரு, இவரும் உழைச்சி மன உளைச்சல் இருக்காரு. இவரும் வேலை செய்கிறாரு, அவரும் வேலை செய்கிறாரு. இவர் தன்னுடைய பலத்தை காட்டுறதுக்காக உழைக்கிறாரு, இவர் தன்னுடைய பலவீனத்தினால உழைக்கிறாரு. இதுதான் வெர்வைனுக்கும் சென்டாரிக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு. இப்போ இந்த வெர்வைன் நபருக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த மருந்து கொடுத்தோம் அப்படின்னா, வெர்வைன் அப்படின்ற மருந்து கொடுத்தோம் அப்படின்னா, அந்த கடுமையாக உழைச்சி மன அழுத்தத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த சோர்வுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. இன்னொன்று, தனக்கு சக்திக்கு மீறிய செயலை வந்து செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வருவாங்க அவங்க. ஏன்னா ஒரு விஷயம் நம்மளுக்கு மீறி தான் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும்போது அதை செஞ்சே தீருவேன்றதை விட அதை விட்டு விலகிறது தான் நல்லது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எது சரி எது தவறுன்ற விஷயத்த வந்து இந்த வெர்வைன்ற மருந்து வந்து கொடுக்கும். இந்த சென்டாரி எல்லாரும் சொல்கிறதையும் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அவங்களுக்காகவே வேலை செய்யக்கூடியவங்க வந்து இந்த சென்டாரி நபர்கள். அடிபணிந்து போகிறதல், கோழைத்தனம் இந்த மாதிரி இருக்கக்கூடியதான். ஆனால் மென்மையான நபர்கள் இவர்கள். இந்த சென்டாரி நபர்கள் வந்து ஒரு மென்மையான நபர்கள், யாரையும் எதிர்த்து பேச தயங்கக்கூடியவர்கள். மற்றவங்க வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட வந்து அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து வேலை வாங்க தெரியாது. சென்டாரி நபர் வந்து ஒருத்தரை வந்து விரட்டி வேலை வாங்கவே தெரியாது. அந்த மாதிரி நபர்கள் வந்து இந்த மாதிரி. ஸோ அப்போ சென்டாரின்ற மருந்து வந்து இவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இவங்க அந்த கோழைத்தனம், அடிமைத்தனம் இந்த மாதிரி விஷயத்துலேருந்து வெளியே வந்துட்டு அவங்க வந்து ஒரு சிறப்பான மனிதர்களாக வாழ்வதற்கு வந்து இந்த சென்டாரி அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இந்த வெர்வைன் அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னா, பிறருக்காக உழைப்பாங்க, மனம் அயராமல், அதாவது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் உழைச்சிட்டே இருப்பாங்க. வேலை பற்றிய சிந்தனை வந்து இருந்துகிட்டே இருக்கும், அளவுக்கு அதிகமாக சிந்திப்பாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வெர்வைனுக்கு வந்து தூக்கமின்மை பிரச்சனை வரும். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த வெர்வைன் சொல்லக்கூடிய மலர் மருந்தை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவாங்க, நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருப்பாங்க. அதிகமாக சிந்தனை பண்ணுறதை கொஞ்சம் நிறுத்திப்பாங்க, அவ்வளோதான். இந்த சென்டாரி நபர்கள் வந்து அடிபணிஞ்சு போகிறது, கோழைத்தனம், அந்த மென்மையான குணத்துல வந்து கொஞ்சம் மாறி கொஞ்சம் போல்டாக பேசுவோம், செய்வோம், இந்த வேலை வந்து நம்ம ஏன் செய்யணும், அதாவது வேலை செய்யறது நல்லது தான், எல்லாத்தையும் இவர் மேலேயே டம்ப் பண்ணுவாங்கல்ல ஒருத்தர். அப்போ இவர் வந்து சொல்லணும்ல, எனக்கு பிரச்சனை இருக்குது, என்னால் முடியலன்றா சொல்லணும்ல. அதுக்காக தான் வந்து இந்த சென்டாரி நபருக்கு வந்து இந்த சென்டாரி அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து அறிகுறி தாங்க. வெர்வைன் நபர் வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, தனக்கு மன உறுதி அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு சக்திக்கு மீறிய செயலை வந்து செய்யணுன்ற ஆர்வம் இருக்கும். எது வெர்வைன். இதுவே ஒரு காலத்தில் பிரச்சனை ஆகிடும்ல, அந்த மாதிரி. இந்த சென்டாரி அந்த நபர்களுடைய அறிகுறி பார்த்தீங்க அப்படின்னா, மென்மையானவர்கள், எதிர்த்து பேச மாட்டாங்க, தயங்குவாங்க, மனதில் வந்து கோழைத்தனமாக இருக்கும், மற்றவங்க வந்து விரட்டி வேலை வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கொடுக்குற வேலையை ஃபுல்லாக வந்து மாங்கு மாங்கு மாங்குமான்னு எதிர்த்து கேள்வி கேட்காம செஞ்சுட்டே இருப்பாங்க. இதுவும் தப்பு தானே. அப்போ அவங்களுக்கு இந்த சென்டாரி மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அந்த மாதிரி பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுவாங்க. இந்த வெர்வைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடுமையான மன உளைச்சல்லேருந்து இவங்க வெளியே வருவதற்கு வந்து இந்த வெர்வைன்ற மருந்து நல்ல மருந்தாக இருக்கும். உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து அவரோட ஆலோசனை பேரில் நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.